இல்லை, இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நான் மறுபடியும் முதல்லேருந்து நான் இப்போ இதுக்கு முன்னாடி சொன்னது தான். என்னென்னா, அண்ணனை பொறுத்த வரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் மீதோ அதன் தலைமை மீதோ அண்ணன் தொல் திருமாவளவன் மீதோ தனிப்பட்ட இதில் அவர் மீது மிகப்பெரிய அன்பும் பேரன்பும் மரியாதையும் வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஐயா மருத்துவர் ராமதாஸ் மேலேயும் சரி, அன்புமணி அவர்கள் மீதும். என்ன அப்படின்னா, இவர்களெல்லாம் வந்து ஒரு தமிழ் தேசியத்தை தொடக்க காலத்திலிருந்து எடுத்துக்கொண்டதாக இருக்கட்டும், இந்த தமிழ் மண்ணிற்காக சமூகத்தில் பின்தங்கி இருந்த நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்காக தன் உரிமைகளை எடுக்கிறதுக்காக போராடியதாக இருக்கட்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர்கள் வந்து முன்னேற்றியர்களாக தொடர்ச்சியாக அவர்களோடு இணைந்து பயணிக்கக்கூடிய இடத்துல தான் அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கார். என்ன அப்படின்னா, ஒருவேளை முதலமைச்சர் ஆக இருக்க இடத்திற்கு விட்டு கொடுக்குமானால் அண்ணன் திருமாவளவருக்கோ இல்லை ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கோ கொடுக்க கூட தயார் என்று தான் பலமுறை அண்ணன் சொல்லியிருக்காங்க.
சரி.
அப்படி இருக்கும்போது எங்களுக்கு கருத்து முரண்கள் எங்கே வருது அப்படின்னா, தமிழ் தேசியம் என்ற ஒன்றை திராவிடத்தின் பின்னால் கொண்டு போய் நிறுத்தி கொண்டு அவர்களுக்காக எல்லா இடத்துலையும் ஒரு அண்ணனாக இருந்து கொண்டு அவர்கள் செய்யக்கூடிய எல்லா தவறுகளையும் நீங்கள் வந்து மறைத்து அவர்களுக்கு வந்து முட்டு கொடுக்கும் வேலையும் இல்லை அவர்களை காப்பாற்றக்கூடிய வேலையில் நீங்கள் தொடர்ச்சியாக ஈடுபடுறது தான் இங்கே சிக்கலாகவே இருக்குது.
இல்லை இப்போ நீங்கள் அப்படி சொன்னீங்கன்னா நாம் தமிழரும் அதே வேலையை தானே விசிகா செய்கிற தவறை மறைத்து விசிகாவை காப்பாற்றி திருமாவளவன் எங்கள் அண்ணன் அவர் தமிழருங்கிற ஒரே காலத்துக்காக நீங்கள் விமர்சிக்காமல் இருக்கிறீங்கல்ல.
இல்லை, அதான் வரேன். இல்லை, நான் அதான் முடிக்கல.
ம்.
அப்போ ஒருபோதும் நாங்கள் வந்து தனிப்பட்ட மனித திருமாவளவனுக்கு நடக்கக்கூடிய அநீதிகளுக்கும் விடுதலை சிறுத்தைகள் செய்யக்கூடிய கூட்டணி கட்சியில் இருந்து கொண்டு விடுதலை சிறுத்தையின் கொள்கை நிலைப்பாடு, அவர்களின் கட்சியின் நிலைப்பாடை எந்த இடத்துலையும் நாங்கள் விமர்சனம் பண்ணாமல் கடந்து போனதே இல்லை.
சரி.
நல்லா புரிஞ்சுங்க, ரெண்டு வெவ்வேறு. அண்ணன் திருமாவளவனுக்கு ஏதோ ஒரு நடந்தாலும் RSS இருக்கட்டும் இல்லை வந்து எச் ராஜாவாக இருக்கட்டும், அவர்கள் வந்து திருமாவளவனை தொட்டால் என்னை தொட்டு விட்டு தான் அண்ணன் திருமாவளவனை தொட வேண்டும் சொன்னது அண்ணன் சீமான் அவர்கள். இதே திமுக கூட செய்யலை. கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக கூட அன்றைக்கு வந்து எதிர்த்து RSSஇன் பிஜேபியின் குரலுக்கு எதிர் இது கூட கொடுக்கவே இல்லை.
சரி.
அன்னைக்கு செய்தது அண்ணன் சீமான் அவர்கள் தான். அப்போ இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் வந்து கட்சியை கொண்டு போய் அடமானம் வைத்து, இன்னைக்கு கொள்கையை கொண்டு போய் அடமானம் வைத்து, தமிழ் தேசியத்தை அடமானம் வைத்து ஒரு சீட்டுக்கும் ரெண்டு சீட்டுக்கும் அவர்களை மண்டியிட்டு தன்னுடைய உண்மையான பலம் என்ன என்று தெரியாத விடுதலை சிறுத்தைகள் இன்று நிற்கிதான்னு அன்னைக்கிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக எதிர்த்து கொண்டே இருக்கிறார்.